சில விஷயத்தில் ஒரு ஈஸியான வேலை தான் நம்மளுக்கு பெரிய கஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் 20 ரூபாயில் முடிய வேண்டிய வேலையை நான் பெருசாக இழுத்த மாதிரி எனக்கு தோணிருச்சு. இதை மாட்டும் போது மேல் பக்கம் இது உள்ளே போட்டுட்டு அந்த கேப்பை மூடுறேன், அப்படியே ஒரு மாதிரி ப்ரெஸ் ஆகி மேலேயே வர மாதிரி வருது. அப்படி எப்படியோ போட்டு டைட் பண்ணிட்டேன். நெருப்பு வருது, தெரியுதுங்களா? ஆனால் ரொம்ப ஹெவியாக வராமல் லைட்டாக வருது. இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த மேலே அந்த போட்டு கேப்பை டைட் பண்ணோம்ல, அந்த இடத்த வந்து லூஸ் பண்ணணும் ரொம்ப. ஹலோ ஹால், I'm Sara. இந்த வீடியோவில் நம்ம நார்மல் மிஷினில் motor fix பண்ணியிருப்போம். அந்த மோட்டரில் சின்ன மிஸ்டேக் இருக்கும், அதனால் நம்மளோட ஸ்டிச்சிங்கோட ஸ்பீடு வந்து கம்மியாகும். அது என்ன ப்ராப்ளம், அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் கேமரா வந்து கீழே இறக்கியிருக்கேன். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா motor தெரிகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே எனக்கு காட்டுறதுக்கு ஆப்போசிட்டில் இடம் இல்லை, அந்த பக்கம் சிவரு, அதனால் இப்படி காட்டுறேன். அந்த மோட்டர்லேருந்து ஒரு நெருப்பு மாதிரி வருது பார்த்தீங்களா, தீ மாதிரி. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா மிஷினோட ஸ்பீடு வந்து கம்மியாயிடும். இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நீங்கள் motor எடுத்துகிட்டு கடையில் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 20 ரூபா செலவு பண்ணால் இந்த ப்ராப்ளம் வந்து முடிஞ்சிடும். இப்போ நான் ஒரு ப்ளவுஸ் வந்து நான் தைச்சிட்ருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஸ்லோவாக தான் தைக்கிது. கோயம்புத்தூரில் நான் இருக்கும்போது எனக்கு கிடச்சிது. டவுன் ஹாலில் போனீங்கன்னா ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லாஸ்ட் எண்டிங் போனீங்கன்னா சுக்கரவார்பேட்டை அந்த லைன் முடியும். அந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே டெய்லரிங் கடை தான் இருக்குது. மிஷின் அங்கே போனீங்கனாலே இந்த இதெல்லாமே கிடைக்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் என்னென்ன திங்ஸ் வேணுமோ கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. இங்கே வந்து எனக்கு எங்கே போய் வாங்குறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் அந்த பார்ட்ஸ் எடுத்து அவர்கிட்ட வீட்டில் கொடுத்து அவர் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாரு. வெறும் 20 ரூபா தான். அதை வச்சு இந்த ப்ராப்ளம் வந்து எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்படி ஸ்லோவாக போகிற மிஷின்லேயே நான் வந்து டெய்லியும் தைச்சிட்டு தான் இருக்கேன். ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்குது. சரி, இதுக்கு மேலே மிஷினில் அந்த மோட்டரில் வந்து எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போ நான் கரெக்ட் பண்ணுறேன். கீழே வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும் பாருங்கள், கழட்டுறேன். அது வந்து ஒரு ஸ்ப்ரிங் வரும். இந்த இடம் தேயுது. இது வந்து Corban சொல்லுவாங்க. இந்த ஸ்ப்ரிங்கோடு அட்டாச் ஆகி மேலே வந்து Corban இருக்கும். இது வந்து தேய தேய அந்த மிஷினில் அந்த ப்ராப்ளம் வந்து வரும், அந்த நெருப்பு வர ப்ராப்ளம் வரும். இதே மாதிரி மேலேயும் இருக்கும். அதையும் வந்து கழட்டினீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கோட Corban அட்டாச் ஆகிருக்கும். கீழேயும் இருக்கும் மேலேயும் இருக்கும். இது வந்து ரொம்ப தேஞ்சு போச்சு. ஒரு 3 வருஷம் பக்கமாகவே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலேயும் இருக்கும். இங்கே வந்து இவ்வளோ வருஷம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதே மாதிரி இங்கே வந்து நான் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தது எல்லாமே ஒரு மாதிரி பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு. இப்போ வாங்கியிருக்கிறது ஒரு மாதிரி ரவுண்டு ஷேப்பாக இருந்துச்சு. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து 20 ரூபா தான்.
உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக மேலே இப்போ காட்டல, இது வந்து பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து ஒரு ரோல் மாதிரி இருக்குது கையில் வச்சு பார்க்கும்போது. இதை வந்து இப்போ நம்ம கழட்டு நல்லா மோட்டரில் மேலேயும் கீழேயும் ஃபிக்ஸ் பண்ணணும். எப்படி நான் எடுத்தேனோ அதே மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு சொல்லி அந்த கார்பனு அது ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு பக்கம் தேஞ்சு தேஞ்சு அந்த முனை மட்டும் ஒரு பக்கமாக ஷார்ப்பாக கொண்டு வந்திருக்கு. இப்படி வந்தால் கண்டிப்பாக அந்த நெருப்பு வந்து வரும். அது போக அந்த மோட்டரே ஸ்டாப் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து மோட்டரில் வந்து நான் எப்படி மாட்டுறேன்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக ஒரு அரை அரை பீஸாக இருந்துச்சு எங்கிட்ட. அதெல்லாம் போட்டு போட்டு ரன் பண்ணி ஃபுல்லாக நான் கரைச்சி எடுத்துட்டேன். ஒரு சில பீஸ் வந்து அந்த மோட்டருக்குள்ளேயே விழுந்துருச்சு. விழுந்து என்னால் எடுக்க முடியல. இப்போ நான் இந்த மிஷினை நான் இப்போ தள்ளி வச்சு எடுக்கணும்னா 2 பேர் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா ஆப்போசிட்லேயும் செவுரு, சைட்லேயும் செவுரு. நான் உட்காந்துட்டு இருக்க இடத்துலையும் நகர்த்த முடியாது முன்னாடி பக்கமாக. அதனால் என்னால் அதை உள்ளே விழுந்ததை வந்து எடுக்கவே முடியல கடைசி வரைக்குமே. அதனால் உள்ளே அப்படியே இருக்குது. இப்போ நான் இது மாட்டுறேன்ல, இதுவும் என்னால் மாட்ட முடியல. ரெண்டு பக்கம் கை விட்டு வந்து கரெக்டாக அந்த ஸ்ப்ரிங்கு போய் டைட் பண்ண முடியல. ஒரு மாதிரி துள்ளி துள்ளி வருதுன்னு சொல்லுவாங்க அந்த ஸ்ப்ரிங்கு, அந்த மாதிரி தெரிக்கிற மாதிரி இருக்குது. சரி, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஃபுல்லாக மோட்ரு கழட்டி எடுத்து வச்சு உள்ளே விழுந்திருக்க பீஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு கார்பனையும் மேலேயும் கீழேயும் அட்டாச் பண்ண போகிறேன். வேறு வழி இல்லை, யாராவது ஒரு ஹெல்ப் தேவை. இதை வந்து இந்த ஸ்ப்ரிங்கு வேறு ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஏதாவது வச்சு கட் பண்ணலான்னு பார்த்தாலும் அது கட் ஆக மாட்டேங்குது. உள்ளே போயிட்டு அது வந்து கரெக்டாக மடங்க மாட்டேங்குது அந்த ஸ்ப்ரிங்கு வந்து. நானும் ரொம்ப நேரமாக அழுத்தி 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 பார்க்குறேன், அது செட்டே ஆகலை. முன்ன நான் போட்டது எல்லாமே கரெக்டாக உள்ளே போட்டு டைட் பண்ணிடுவேன். இது எனக்கு புதுசாகவும் இருக்குது. சரி, மாட்ட முடியல. இப்போது மறுபடியும் ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். உள்ளே வந்து போகல. அந்த போட்டுட்டு அந்த கேப் வந்து டைட் பண்ண முடியல. இந்த பிளாக் கலரில் ஒரு கேப் இருக்கல கையில், அது வந்து டைட் பண்ணவே முடியல. ஒரு சில விஷயத்தில் ஒரு ஈஸியான வேலை தான் நம்மளுக்கு பெரிய கஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் 20 ரூபாயில் முடிய வேண்டிய வேலையை நான் பெருசாக இழுத்த மாதிரி எனக்கு தோணிருச்சு இதை மாட்டும் போது. இதனால் நான் வெளியே கொண்டு போய் கொடுக்கல. நானே முடிஞ்ச அளவுக்கு என்னோடய மிஷினில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் கரெக்ட் பண்ணிடுவேன். இந்த மோட்டரோட வாரண்டியே 1 இயர் தான். ஆனால் எனக்கு உழைச்சிருக்கும், ஒரு 4 வருஷம் உழைச்சிருக்கும். இப்போ வந்து நான் மோட்டரை கழட்டிட்டேன். ஃபுல்லாக கழட்டிட்டு அவரோட ஹெல்ப் மூலமாக கழட்டியாச்சு. இப்போ இந்த இடத்துல உள்ளே போடுறேன் பாருங்கள். உள்ள மேல் பக்கம் இது உள்ளே போட்டுட்டு அந்த கேப்பை மூடுறேன். அப்படியே ஒரு மாதிரி ப்ரெஸ் ஆகி மேலேயே வர மாதிரி வருது. அப்படி எப்படியோ போட்டு டைட் பண்ணிட்டேன். இப்போ அந்த பக்கம் ஒன்று சின்ன பீஸ் விழுந்துருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே மோட்டருக்குள்ள வந்து உளுந்த பீஸு. நான் ஃபஸ்ட்டே ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தேன். அது எல்லாமே உள்ள மோட்டருக்குள்ளே விழுந்துச்சு. இப்போல்லாம் வெளியே வந்து விழுந்துருச்சு அது மோட்டர் எடுத்து குலுங்கின உடனே. இப்போது இந்த பக்கம் கீழ் பக்கமாக போடுறேன்.
போட்டுட்டு கரெக்டாக லைட்டாக அமுத்தி ப்ரெஸ் பண்ணி இறக்கி கேப்பை வந்து டைட் பண்ணணும். இதை வந்து நான் நின்றுட்டு கூட பண்ணலாம். சில பேர் கேட்பீங்க, நின்றுட்டு பண்ணுறதுக்கு அங்கே இடம் இல்லை. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், நான் எப்படி மிஷின் போட்டு தைக்கிறேன்னு சொல்லிட்டு. நின்றுட்டு மிஷினோட ரைட் சைடில் எனக்கு நிற்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால தான் இவ்வளோ வேலையை கழட்டி 2 ஆள் வேலையை ஆகிப்போச்சு. 2 பேர் சேர்ந்து எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்ப்ரிங்கும் உள்ளே வந்து ஃபுல்லாக போக மாட்டேங்குது. நான் கட் பண்ணலான்னு கூட முயற்சி பண்ணி ட்ரிம்மரை வச்சு கட் பண்ணுறேன், கட் பண்ணவும் முடியல. என்கிட்ட ஒரு டூல்ஸ் இருக்கும், இந்த பேங்கிள் சில்க் த்ரெட் பேங்கிள்லாம் செய்கிறதுக்கு ஒரு கட்டுரு மாதிரி ஒன்று இருக்கும். அதை கூட வச்சு கட் பண்ணி பார்த்தேன், கட் ஆகலை. சரி அப்படியே வச்சு அமுத்தி ப்ரெஸ் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ப்ரெஸ் பண்ணி டைட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இதில் அந்த Corban கரைய கரைய அது வந்து கரெக்டான லெவலுக்கு வந்து நின்றோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். கரைய கரைய வந்து ஹைட் வந்து அப்படியே கரெக்டாக வந்து நின்றோம். உள்ளே எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள் மோட்டருக்குள்ளே. இப்போ வந்து மோட்ரு வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் தைக்கும்போது அந்த இடத்துல நெருப்பு வருதான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ரொம்ப ஹெவியாக வந்துச்சு, இப்போ எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் மோட்டரில் வந்து அந்த நெருப்பு வந்து வரக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு நான் இவ்வளோ நாளாக வரலை, இப்போ தான் வந்திருக்கு. சரி இதை போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் அதே ப்ளவுஸு தான் வைக்கிறேன். ஆல்ரெடி வந்து நான் ஒரு சைடு வந்து தைச்சிருந்தேன். இப்போ அப்படியே இன்னொரு பக்கத்து வச்சு சைடு ஜாயின் தான் இது தைக்கிறேன். ஸ்பீடாக தைக்குதா நெருப்பு வருதா இந்த ரெண்டு மட்டும் செக் பண்ணிக்கலாம். நெருப்பு வருது, தெரியுதுங்களா? ஆனால் ரொம்ப ஹெவியாக வராமல் லைட்டாக வருது. இப்போ என்ன பண்ணணும்னா அந்த மேலே அந்த போட்டு கேப்பை டைட் பண்ணோம்ல, அந்த இடத்த வந்து லூஸ் பண்ணணும். ரொம்ப ஹெவியாக போய் உரசிட்டு இருக்க மாதிரி இருக்கும்ல, ரொம்ப ப்ரெஸ்ஸிங்கோடு இருக்கும். அதனால் அந்த மேலே இருக்க கேப் மட்டும் லைட்டாக லூஸ் பண்ணிங்கன்னா அந்த நெருப்பு வராது. மிஷின் வந்து இப்போ எப்படி வேகமாக போகுதுன்னு பாருங்கள். ஆனால் நான் பொறுமையாக தான் தைக்கிறேன், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் வேகமாக மூவ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு எனக்கு இது ஓகேவாக படுது. மேலே ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா வேணால் எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணிக்கலாம் ஒரு வாட்டி, மோட்டர் ப்ராப்ளமான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இது எனக்கு ஓகே தான்.